தமிழில் மரபு சொற்கள் ஒலி மரபு, வினை மரபு, இருப்பிடம், தாவர உறுப்பு, விலங்கு. ஒலி மரபு பற்றி மட்டும் பார்க்கலாம். பாடநூலில் உள்ள தமிழ் ஒலி மரபு சொற்கள்: குயில் கூவும், சேவல் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி பேசும் அல்லது கொஞ்சும், கூகை குழறும், கோட்டான் குழறும், ஆந்தை அலறும், வானம்பாடி பாடும், கோழி கொக்கரிக்கும், குதிரை கனைக்கும், அணில் கீச்சிடும், பூனை சீறும், குருவி கீச்சிடும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பன்றி உறுமும், யானை பிளிறும், கழுதை கத்தும், வாத்து கத்தும், எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், எலி கீச்சிடும், வண்டு முரலும் அல்லது இரையும், புறா குணுகும், பசு கதறும், புலி உறுமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.